Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பேசப்படும். அதிலேயும் குறிப்பாக இந்த கூட்டணி சம்பந்தமான ஒரு விஷயத்தை பற்றி கேட்கப்படும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சங்கும் சைக்கிளும் ஒரு கூட்டணியில் ஈடுபட்டிருக்காங்க. சங்கு சின்னத்தில் இருந்த பயணிக்கின்ற தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் சைக்கிள் சின்னத்தில் பயணிக்கின்ற தமிழ் தேசிய பேரவை இருவரும் கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். இந்த கூட்டணி தொடர்பான ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆகவே இந்த கூட்டணிக்கு பிறகு அவர்களுடைய அடுத்த நகர்வாக என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டக்ளஸ் தேவானந்தாவுடையனான ஒரு கலந்துரையாடல். இது கூட்டணி என்ற பொருளில் இல்லாமல் இவர்கள் ஆதரவு தெரிவிக்கும் முகமாக டக்ளஸ் தேவானந்தாவை இணைத்துக் கொள்கின்ற ஒரு செயற்திட்டத்தை வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடில் தான் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டக்ளஸ் தேவானந்தாவோட பயணித்தால் இந்த கொள்கை அளவில் என்கின்ற உடன்பாடு வராது. ஏன்னா தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் இன்றைக்கு அங்கே அது ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்று இடம்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை பெற்றுக்கொள்பவர்களோடு மட்டும்தான் எங்களுடைய கூட்டணி அமையும் என்கின்ற வகையிலையும் அது கூட்டணி சார்ந்து வராத ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை பெற்றுக்கொள்வது என்ற நிலைப்பாட்டில் தான் வரும். அது சம்பந்தமான கூட்டம் இன்று நடைபெற இருப்பதனான தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. என்று பார்த்தீங்கன்னா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய இணைத்தலைவராக இருக்கிற சித்தார்த்தன் அவர்களுடைய இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெற இருப்பதற்கான தகவல்கள் வந்திருக்கின்றது. அது தொடர்பாக டக்ளஸ் அவர்களோட இவர்கள் பேசினதா போன்ற தகவல்களும் வந்திருக்கின்றது. டக்ளஸ் அவருடைய தொடர்பாக கேட்டபொழுது அவர்கள் பேச வருவதென்றால் வரலாம். உண்மையிலேயே இந்த அவர் எங்களுடைய பழைய நண்பர்கள் தான் அவர்கள், இந்த சித்தார்த்தன், அது மட்டும் இல்லாமல் சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்களை அவர் குடிக்க வந்து இவர்கள் எங்களுடைய பழைய நண்பர்கள் தான். ஆகவே நாங்கள் பேச்சுவார்த்தை தொடர்பாக பேசுவதற்கு வருவதென்றால் வரலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த EPDP மற்றும் சங்கு தமிழ் தேசிய பேரவை, EPDP ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை, இந்த மூன்று கட்சிகளும் சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் இவர்கள் இந்த கூட்டணி அமைப்பதற்கான திட்டமிடல்களை வகுத்திருக்கின்றார்கள் என்கின்ற, கூட்டணி அமைப்பதென்றிலே ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை கோருகின்ற ஒரு திட்டமிடலை வகுத்திருக்கின்றார்கள் என்றுதான் இதில் சொல்ல வேண்டும். இன்னுமே இந்த கலந்துரையாடல் நடைபெற இல்லை. இன்றைக்கு நாங்கள் இப்போ வீடியோ காணொலி எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் வரைக்குமே இன்னும் இந்த கலந்துரையாடல் நடைபெற இல்லை. இந்த கலந்துரையாடல்கள முன்னாயத்த பணிகள் எல்லாம் நிறைவு பெற்றிருக்கின்றன என்கின்ற தகவல்கள் வந்திருக்கின்றது. ஆக இதை இப்படி பார்க்க நாங்கள் இனி இந்த இலங்கை தமிழரசு கட்சியும் இனி அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே கதியன் வந்து ஒன்று இந்த தேசிய மக்கள் சக்தியோட அல்லது டக்ளஸுடைய EPDP அவர்களோடையும் இந்த கூட்டணி அமைப்பது அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை வேண்டுவது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் அதை செய்கின்றார்களோ செய்யவில்லையோன்றது வேறு விஷயம். ஆனால் இந்த தர்க்க ரீதியாக பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கான அடுத்த கட்ட நகர்வு அதுவாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் அப்போ இப்போ டக்ளஸ் அவர்களோடையும் இந்த சங்கு மற்றும் சைக்கிள் சின்னத்தோட பயணிக்கிறவர்கள் தங்களுடைய இந்த கலந்துரையாடல்களை மேற்கொள்கிற இடத்துல அவரும் இதற்கு ஓம்படுவார்களாக இருந்தால், இதற்கு அவரும் சம்மதிப்பார்களாக இருந்தால், கடைசியில் தமிழரசு கட்சிக்கு இந்த டக்ளஸுடைய இந்த ஆதரவும் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த இலங்கை தமிழரசு கட்சி இனி தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவை நாடுகின்ற ஒரு கதிதான் அவர்களுக்கு இருக்குது. அதென்றால் அவர் நாட வேணுமென்று இல்லை, அவர்களுக்கான அடுத்த கட்டம் அவர்கள் அமைக்க வேண்டும் என்றால், சபைகள் அமைக்க வேண்டும் என்றால் அவர்கள் அடுத்த கட்டமாக அவர்களுடைய நகர்வு தேசிய மக்கள் சக்தி சார்பானதாகத்தான் இருக்கணும். இப்போ அப்படி இருந்து அவர்கள் அமைத்தார்கள் என்றால் அவர்கள் பெரும்பான்மையை கைப்பற்றுவார்கள் என்றது ஒரு விஷயத்தில் இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே திருப்பி அவர்கள் அந்த வரவு செலவு திட்டத்தையும் ஒரு கணிசமான வகையில் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று வைத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்போ இவர்கள், அதாவது வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை மற்றும் டக்ளஸ் சிவானந்த் அவர்களும் இந்த ஆதரவு நிலைப்பாட்டில் சேர்ந்து பயணிக்கிறார்கள் என்று வைத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுறதில் தமிழரசு கட்சியினுடைய அல்லது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த ரெண்டு கட்சிகளில் நான் சொல்கிற இந்த தமிழரசு கட்சி அல்லது இந்த கூட்டணி அமைத்துக் கொண்ட சங்கு சைக்கிள் கட்சிகளில் ஏதோ ஒரு வகையில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை நாட வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்குது வரவு செலவு திட்டத்துக்கு. அப்போ இல்லாத பட்சத்தில் இந்த வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்படுவதான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றில் தேசிய மக்கள் சக்தியை நாடணும், இல்லாட்டிக்கு தமிழரசு கட்சி சேரணும். இப்போ தமிழரசு கட்சி சேர்ந்து பயணிக்குமான்றது கேள்விக்குறிதான். ஏண்டா ஏதோ ஒரு வகையில் அவர்கள் சேர்ந்து பயணிப்பதற்கான பல வழிகள் இருந்தாலும் அதை விலக்கி கொண்டு செல்றதுல தான் தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி முனைப்பாக நின்றது என்கின்ற விமர்சனங்கள் தமிழரசு கட்சி மேலே வைக்கப்படுது. ஆக அப்போ இனி அவர்கள் இந்த சேர்ந்து பயணிக்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டார்கள் என்ற பொருளை எடுத்துக்கொண்டால் அப்போ தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுது. இப்போ ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று வந்து தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தி வரவு செலவு திட்டத்துக்கு. அப்போ தமிழரசு கட்சி உடன்படாத பட்சத்தில் தேசிய மக்கள் சக்தியில போகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் தமிழரசு கட்சியும் தேசிய மக்கள் சக்தியும் ஆதரவு நிலைப்பாட்டை காட்டணும். ஏற்கனவே தேர்தல் பிரசாரங்களில் பேசுகின்ற பொழுது தமிழரசு கட்சி வந்து இந்த தென்னிலங்கை கட்சிகளை விமர்சித்து அல்லது அடித்து பேசிய இந்த தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள் தான் சொல்லணும். அப்போ அது வெறுமனே நாங்கள் தமிழரசு கட்சிக்கு மட்டும் சொல்ல முடியாது. எல்லா கட்சிகளுமே இந்த தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வரக்கூடாது, வடகிழக்கில் வரக்கூடாது என்கிற நிலைப்பாடில் தான் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அது பிழை இல்லை. இருந்தாலும் நான் சொல்கிற விடயம் என்னென்னா, அப்படி சொன்னவர்கள் தேசிய மக்கள் சக்தியோடு போக மாட்டார்கள். ஆனால் இரண்டாவது வகையில் இதை எடுக்க இது ஒரு கூட்டணி இல்லை, ஆனால் உள்ளூராட்சி மன்றங்களை அமைத்துக் கொள்றதுக்கு வந்து இவர்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது என்றால் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவின் அடிப்படையில் சேர்ந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இரு கட்சிகளும் பெறலாம். ஒன்று வரவு செலவு திட்டத்துக்கு சங்கும் சைக்கிளும் பெறலாம், அல்லது இந்த ஆட்சி அமைச்சு கொள்றதுக்காண்டி தமிழரசு கட்சியும் முனையலாம், அது வேறு விஷயம். ஆனால் இன்னொரு விதத்தில் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய பிரச்சாரங்களில் சொல்லுகின்ற பொழுதும், ஏன் பிரச்சாரம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கப்பட்ட ஆசனங்கள் ஒதுக்கப்பட்ட பிறகும் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வந்த விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எந்த ஒரு கூட்டணியையும் அமைக்க மாட்டோம். அதாவது வந்து கட்சிகளாக இயங்குகின்றவர்களோட எந்த ஒரு கூட்டணியும் அமைக்க மாட்டோம். ஆனால் சுயேட்சை குழுக்களோடு நாங்கள் கூட்டணி அமைக்க தயாராக இருக்கின்றோம், அல்ல சுயேட்சை குழுக்களை ஆதரவுக்கு எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்று அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருந்தார்கள். டில்வின் சில்வா பேசுகின்ற பொழுது கூட இந்த கூட்டணியை மறுக்கும் அல்லது கூட்டாட்சி அமைத்து ஆட்சியை கைப்பற்றுகின்ற ஒரு விடயத்தை மறுத்தும் தான் பேசியிருந்தார். இது அவர்களுடைய எந்த நிலைப்பாடு, ஒரு இடதுசாரி கட்சி என்ற நிலைப்பாடில் அவர்கள் இந்த நிலைப்பாடில் இருக்கிறார். ஏனென்றால் இந்த இடதுசாரி கொள்கையில் இயங்குகின்ற ஒரு குழுக்கள் அல்லது கட்சிகளோடு தான் அவர்களுடைய அந்த நிலைப்பாடு இருக்குது. அப்போ ஓப்பனாகவே ஒரு திறந்த மனதோடையே டில்வின் சில்வா சொல்லிட்டார். அப்போ அதே மாதிரி தான் அன்ரோமாரசநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நிலைப்பாடும் இருக்கிறது. jvp என்றால் தேசிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்றால் jvp என்கிற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வரலாம். ஆக அப்போ அவர்களும் இனி இந்த யாழ் மாநகர சபை என்ற சபைகள் அமைத்துக் கொள்றதுக்கு கூட்டணியை நாட மாட்டார்கள். இப்போ கூட்டணியை நாடாட்டிக்கு அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த பிரச்சனை ஒன்று வருது. அப்போ இதற்கு இறுதிப்பட நாங்கள் எடுத்துக்கொள்கிற ஒரே தீர்வு தமிழ் தேசிய பரப்பில் பயிர்க்கிற கட்சிகளின் இணைவு. இப்போ ஏதோ ஒரு வகையில் நாங்கள் கூட்டாக இணைந்து கொண்டால்தான் வெளியிலிருந்து வாரவர்களை நாங்கள் உள்ள விடாமல் இருப்பதற்கான ஒரு பலம் வந்து ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை தான் தமிழ் மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமைக்கான வித்துக்களை போடுறதுக்கு தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் இன்னுமே தயங்கி கொண்டிருக்கிறதுன்றதுதான் ஒரு கவலைக்குரிய விடயம். அதுலேயும் குறிப்பாக தமிழரசு கட்சி இந்த நிலைப்பாட்டில் ஒதுங்கி ஒதுங்கி போகிறது வந்து உண்மையிலேயே மக்களது வெறுப்பை சம்பாதிக்கின்ற ஒரு வழியாகத்தான் இருக்குது. இது வெறுமனே ஒரு தமிழரசு கட்சி என்றதுக்காண்டியோ அல்லது வேறு ஏதோ தனிப்பட்ட பகைக்காண்டியோ இந்த விமர்சனம் பலரால் முன்வைக்கப்பட இல்லை. முன்வைக்கப்படுற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு விடயத்துக்கு இந்த தமிழ் கட்சிகளோட ஒன்றிணைவு தேவைப்படுது. ஆனால் அதற்கு இன்னுமே தமிழ் கட்சிகள் சரிவர புரிந்துணர்வோடு செயற்பட இல்லை என்றதான் உண்மை. இது வெறுமனே தமிழரசு கட்சி மேலேயும் நாங்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துட்டு நகர்ந்து விட முடியாது. தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற மற்ற கட்சிகளும் ஏதோ ஒரு வகையில் ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ளத்தான் வேண்டும். பொது வழிகளில் இந்த எக்கராட்சியத்திற்கு எதிராக தமிழரசு கட்சி நிற்கிறது என்கின்ற நிலைப்பாட்டை சொல்லியிருந்தாலும் கூட அது ஏதோ ஒரு வகையில் ஒரு தனிப்பட்ட நபர் என்ற கருத்தண்டு தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர தமிழரசு கட்சியினுடைய கருத்தண்டு எடுத்துக்கொண்டு அவர்களை விலக்கி வைப்பதுன்றது ஒரு தவறான விடயம். மீண்டும் மீண்டும் போய்க்கு வந்து அந்த தனிப்பட்ட நபர் மேலே தான் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஏனென்றால் இதே sritharan கூட இந்த தமிழ் தேசிய பேரவை கொண்டு வந்த, ஏற்கனவே இந்த நல்லாட்சி காலத்தில் கொண்டு வந்த இந்த சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய ஆட்சிக்கான ஒரு விடயத்தை புதிய அரசியலமைப்பில் உள்ளடக்கணும் என்ற பேச்சுவார்த்தைக்கு இணங்கி போனதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் sritharan போன்றவர்கள் kajendrakumar பொன்னம்பலம் அவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான ஒரு தயார் நிலையில தான் இருந்தார்கள். பிறகு கட்சியினுடைய நிலைப்பாடு என்று பார்க்க அது மாறுது. அப்போ அது வேறு விஷயம். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு தனிப்பட்ட நபருடைய கருத்தாலேயோ ஏதோ ஒரு வகையில் இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்ந்துமே மாறிக்கொண்டிருக்குது. ஏதோ ஒரு வகையில் ஒன்றிணைய போகின்றார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்க, அந்த ஒரு படத்தில் ஏஎன் நினைக்கிற ஒரு படத்தில் வடிவேலு சரத்குமாரை ஸ்டாம்ப் வாங்க வச்சுட்டு இவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான்னு எதிர்பார்த்து கடைசியாக உண்மையை சொல்லுவான், ஸ்டாம்பு வாங்கிட்டு வந்துடுவார் அவர் சரத்குமார் அவர்கள். அப்போ வடிவேலும் அதில் ஏமாந்து போயிருப்பார். அந்த நிலைமை தான் இப்போ தமிழ் மக்களுக்கு. நகைச்சுவையான கருத்து இல்லை, ஏதோ ஒரு வகையில் ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் பயணிக்க அந்த எதிர்பார்ப்பை குழப்புற வகையாக இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு இருக்கின்றது. ஆக தமிழ் தேசிய கட்சிகள் இந்த ஒன்றிணைவு, அது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தான் இயங்கணும் என்ற அவசியமே இல்லை. தமிழ் கட்சிகள் ஏதோ ஒரு வகையில் ஒன்றிணைந்தா சரி, அந்த ஒன்றிணைவைத்தான் இப்போ மக்கள் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய இழப்பு இது தமிழ் மக்களுக்கு ஆன மிகப்பெரிய இழப்பு தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையின்மை. குறிப்பாக தமிழர் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து கொண்டு வந்தார்கள். முதல் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் வெளியில் போகிறார், அப்புறம் kajendrakumar பொன்னம்பலம் அணியிலேருந்து அப்புறம் மணி அணி வெளியில் போகுது. அப்போ மணி அணி வெளியில் போகிறது அது அவர்களுடைய அவருடைய அந்த கட்சியின் உடைவாக இருந்தால் பிறகு திருப்பி இங்கே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இயங்குகிற டெலோ பிளாட் வெளியில் போகுது. ஏதோ ஒரு வகையில் இது தென்னிலங்கை அரசியல் என்ற ஒரு சதி அல்லது தென்னிலங்கை அரசியல் ஒரு நிகழ்ச்சி நிரல்ன்ற விடயமாகவும் இருக்கலாம் இந்த தமிழ் கட்சிகளோட உடைவு. அப்போ அதை யார் இயக்குறாருன்றதான் இப்போ கேள்வி. அப்போ இந்த தென்னிலங்கை அரசியல் என்ற நிகழ்ச்சி நிரலை தமிழ் கட்சிகளோட பிளவு தென்னிலங்கை அரசியல் நிகழ்ச்சி நிரலாக இருந்தால் அதை யார் இயக்குகின்றார்? அப்போ ஏன் அந்த நபரை இன்னுமே இந்த கட்சி ஒரு கொண்டாடுகின்ற விடயமாக இருக்கிறது, அதை வச்சே கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்ற ஒரு கேள்வியும் இப்போ தமிழ் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. ஆகவே இந்த விமர்சன அரசியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது இந்த தமிழ் கட்சிகளுடைய பிளவு இன்னுமே மக்கள் மத்தியின் தமிழ் மக்களுடைய பலத்தை குறைச்சிருக்கிறதான் சொல்லணும். முன்னைய காலகட்டங்களில் போராட்ட வடிவம் வேறு. அப்போ இந்த கட்சிகளுடைய அரசியல் அவ்வளவு பெரிதாக தேவைப்படுற அல்லது முனைப்போடு இருக்கின்ற விடயமாக இருக்கையில் 2009க்கு முற்பட்ட காலத்தில். ஆனால் இப்போ பயணிக்கிற களம் வேறு. முதல் பயணித்த களம் வந்து ஆயுத முனை போராட்டம், இப்போ பயணிக்கிற களம் அரசியல் முனை போராட்டம். இப்போ அந்த அரசியல் முனை போராட்டம் என்று எடுத்துக்கொண்டால் ஏதோ ஒரு வகையில் விரும்பியோ விரும்பாமலோ இந்த கட்சி அரசியல் சார்ந்து பயணிக்க வேண்டிய தேவை தமிழ் மக்களுக்கு இருக்குது. அப்போ இந்த தமிழ் கட்சிகள் என்ற ஒன்றிணைவு என்றதும் தமிழ் மக்களுக்குரிய ஒரு தேவையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலிருந்து வந்த பிரச்சனை தான் இது. பொது வேட்பாளர் விடயத்திலேயே ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். வேறு வேறு கட்சிகள் என்று இல்லை, ஒரு கட்சிக்குள்ளேயே ஆளுக்கு ஒவ்வொரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அப்போ இதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து சேர்ந்திருக்கின்றது தமிழ் மக்களுக்கு. அதாவது வந்து தமிழ் கட்சிகள் தங்கள் தலையில் தாங்களே மண்ணை வாரி போட்டுக்கொண்ட ஒரு நிலைப்பாடு தான் இப்போ இருந்திருக்கு. அப்போ இது ஒரு வகையில் இருக்க, இன்னொரு வகையில் இந்த சுயேட்சை குழுவில் மிக பெரிய வெற்றியை தழுவிக்கொண்ட archchunaramanathan உண்மையிலேயே தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு மற்றும் தமிழ் மக்களுடைய தேவைப்பாடு தொடர்பாக ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய விடயங்களை முன்வைத்து கொண்டு வரார். இருந்தாலும் பல விமர்சனங்கள், குறிப்பாக இந்த சாவகச்சேரி பிரச்சனையோடு தான் archchunaramanathan அவர்கள் முன்னுக்கு வாரார். வந்தால் பிறகு இந்த மக்கள் தொடர்பான பிரச்சனைகள் கதைக்கிறார். ஆனால் இவர்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை அல்லது இவர் மேலே வைக்கப்படுற விமர்சனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிற இல்லை. அப்போ அந்த விமர்சனத்தை இவர் கொஞ்சம் தவிர்த்து கொண்டாருண்டா. அதுக்காண்டி வந்து எல்லாரும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கணுமன்றது இல்லை. அவரவருக்கு அவருடைய நிலைப்பாடுகள் மாறுபடும். ஒரே நிலைப்பாட்டில் பயணிக்கணும் என்ற அவசியம் இல்லை. ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த நிலைப்பாட்டை மாறி பயணிக்கிற நபர்களையும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அவர்களுடைய நிலைப்பாடும் சரியாக இருந்திருக்கு, அது சரியான விடயம். ஆனால் அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி இருக்குது. ஒரு கொள்கையில் பயணிக்கிறதோ அல்லது ஒரு நபர் சார்ந்து பயணிக்கிறதுக்கோ ஒரு காலப்பகுதி ஒன்று இருக்குது. ஆனால் இவர் archchunaramanathan ஒரு சின்ன சின்ன காலப்பகுதியிலேயே ஒரு மாதம் அளவிலேயே தன்னை நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கிறார். இது ஜனாதிபதி தேர்தலையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. முதல் சங்குக்கு ஆதரவு தெரிவித்தார், பிறகு சைத் பிரேமதாச, பிறகு அன்ரோ மாரசநாயக் என்று ஆதரவு நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டிருந்தார். இதுதான் அவர் மேலே வைக்கப்படுற விமர்சனம். அதே நிலைப்பாடு இப்பையும் அவருக்கு லேசாக தலை தூக்கி இருக்கின்றது. kajendrakumar பொன்னம்பலம் அவர்களை விமர்சிக்கின்றார். இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைஞ்சா பிறகு உள்ளூராட்சி சபை முடிவடைஞ்சா இல்லை, உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்கு, அதாவது அந்த வேட்பாளரை இவர்கள் வேட்பாளர் சம்பந்தமான பயிலில் கொடுக்க போகின்ற பொழுது சில இடங்களில் என்னுடைய கட்சி நிராகரிக்கப்படலாம். அப்படி archchunaramanathan சொல்கிறேன், சில இடங்களில் ஊசி சின்ன கட்சி நிராகரிக்கப்படலாம், சுயேட்சை குழு. அப்படி அந்த சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்ட இடங்களில் எனக்கு போட வேண்டிய வாக்குகளை அந்த இடத்துல kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் சின்ன கட்சி இருந்தால், தமிழ் தேசிய பேரவை இருந்தால் அந்த கட்சிக்கு போடலாம் என்று சொல்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆதரவு நிலைப்பாடு. அப்போ பிறகான காலப்பகுதியில் கூட kajendrakumar அண்ணா என்ற விஷயத்தை அந்த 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 வேர்டிங்கை தான் அவர் பயன்படுத்துகிறார், அந்த சொல்லாடலை பயன்படுத்தி அப்போ ஏதோ ஒரு வகையில் kajendrakumar பொன்னம்பலத்தோடு இணங்கி போகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கோ என்ற விதத்தில் நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் அவருமே தன்னுடைய நிலைப்பாட்டை பிற மாற்றிக்கிறார். அவர் மாற்றினாரோ இல்லது kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் இந்த விடயத்தை ஏற்கலையோன்ற விஷயம் வந்து ஒரு பெரிய விடயமாக தான் இருக்கு. அப்போ இப்போ அண்மை காலமாக அவர் அந்த ஏற்றுக்கொண்டு போகிற பாங்கு தான் இருந்தது. இப்போ அண்மையில் டிசிசி மீட்டிங் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தெல்லிப்பளை பிரச்சனையில் இவர்கள் முரண்படுறார்கள். நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. இந்த தெல்லிப்பளை பிரச்சனை தொடர்பாக இந்த தெல்லிப்பளை நடக்கிற ஊழல்கள் சம்பந்தமாக அதில் kajendrakumar பொன்னம்பலம் அவருக்கும் பங்கு இருக்கா, இல்லாட்டி ஏன் அவர் இப்படி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இதை மத்திய குழுக்குள்ளே கொண்டு வரணும் என்ற பொருள்பட அப்படி அவர் சொல்லல, அந்த பொருள்பட அவர் பேசியிருந்தார். மத்திய அரசுக்குள்ள இந்த தெல்லிப்பளை இந்த கேன்சர் யூனிட்டை கொண்டு வரணும் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார் என்ற விடயத்தை அவர் கேட்டிருந்தார். அப்போ இது இப்படி இருக்கேக்க இந்த kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுடைய நிலைப்பாடில் பல விமர்சனங்கள் திருப்பி இப்போ முன்வைக்கின்றார். அந்த டிசிசி மீட்டிங்கில் தொடங்கி பிறகு பல ஊழல்கள் நடக்குது, அதுக்கு kajendrakumar பொன்னம்பலம் காரணமாக இருப்பாரோன்ற விஷயத்தை தொடங்கி இப்போ இந்த சங்கு சைக்கிள் இணைவுக்கு வந்து விமர்சனத்தை முன்வைக்கின்றார். ஒரு காலகட்டத்தில் செல்வம் அடைக்கலநாதன கஜேந்திரன் அவர்கள் விபச்சாரி என்று சொல்லியிருந்தார். அப்போ அந்த விபச்சாரி என்ற பாணியில் ஒரு குறிப்பிட்ட 15 பேர் சேர்ந்து நடத்துகிறார் என்றால் அது விபச்சாரமாக தான் இருக்கும் என்ற பொருள்பட அந்த ஒரு காணொலியில் ஒரு நேர்காணலில் யார் கஜேந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதை முன்வைச்சு பேசியிருந்தார். அப்புறம் ஒட்டுக்குழுக்கள் என்ற தலைவராக kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் வர்றார் என்ற பொருள்பட இந்த கூட்டணியை சங்கு சின்னத்தில் இருக்கிறவர்களை ஒட்டுக்குழுக்கள் என்ற ஒரு காலத்தில் கூறப்பட்டது. இப்போ அந்த அவர்களோட இவர்கள் சேர்ந்து பயணிக்கின்றார்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். இதை முழுவதுமே நாங்கள் பிழையான விடயமாக கருதிவிட முடியாது. யார் இந்த archchunaramanathan அவர்கள் சொன்னது இதை ஒரு விமர்சன பாணியில் பயணிக்கிறார். இதை நான் ஏன் சொன்னான்டா, அடிக்கடி தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்கிறார். அடிக்கடி என்ன குறிப்பிட்ட காலப்பகுதியிலே மாற்றிக்கொள்கிறார். ஒரு நிலைத்தன்மை ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியிலே இவருக்கு இல்லை என்ற பொருள்பட விமர்சனங்கள் வைக்கிறது. ஆனால் இந்த கூட்டணியை வந்து நாங்கள் முழுவதுமாகவே சரியான விடயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆதரவு நிலைப்பாடு என்று சொல்லியிருந்தார்கள் என்றால் ஓகே. ஆனால் கூட்டணி என்று சொல்கின்ற பொழுது ஒரு வகையில் கொள்கை அடிப்படையில் வேறு வேறு கொள்கைகளை தான் இவர்கள் பயணிப்பார்களோ, மீண்டுமே ஒரு முறிவு வருமோ என்கின்ற கேள்வி ஒன்று. சேர்ந்து பயணித்தார்கள் என்றால் அது ஒரு ஆரோக்கியமான கூட்டணி என்று விட்டுவிடலாம். ஆனால் கொள்கை அடிப்படையில் வேறு வேறு களத்தில் இருப்பவர்கள் கொள்கை அடிப்படையில் சேருகின்றார்கள் என்று ஒப்பந்தம் கைச்சாதிடப்படுகின்ற பொழுது இனி வருங்காலங்களில் இதிலேயும் உடைவுகள் ஏற்படுமா என்கின்ற கேள்விதான் எழுகின்றது. அப்போ ஒரு கட்டத்தில் சுகாஸ் அவர்கள் இதை விமர்சிக்கின்றார் இந்த சங்கு சின்னத்தை. அதே மாதிரி kajendrakumar பொன்னம்பலம் அவர்களோட விமர்சனங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆக இப்போ அப்படி விமர்சனங்களை முன்வைத்தவர்கள், முன்னே காலங்களில் விமர்சனங்களை முன்வைத்தவர்கள் இப்போ இதோட சேர்ந்து கொள்கை அளவில் சேர்ந்து பயணிக்கிறது என்கின்றது எந்த அளவு இறுக்கமானதாக இருக்குமென்றதுதான் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் ஆரோக்கியமான கூட்டணியாக இருந்தால் அதுவும் வரவேற்கத்தக்க விடயம்தான். ஏண்டா ஏதோ ஒரு வகையில் இந்த தமிழ் கட்சிகள் இணைவின்ற ஒரு படியாக இதை பார்க்கலாம். ஆனால் இப்போ மேலும் மேலும் நாங்கள் சொல்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா கட்சிகளும் இணைந்து பயணிக்கிறது தான் தமிழ் மக்களுடைய ஒரு பேரவாவாக இருக்கின்றது. இப்படி உங்களுடைய கருத்து என்ன? இப்போ நாங்கள் போட்ட காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? இந்த இணைவு எப்படி இருக்கணும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க என்றும் கருத்துரை பட்டியலில் உங்களோட தகவலை நீங்கள் சொல்லுங்க. தொடர்ந்துமே எங்களோட இணைஞ்சிருங்கோ. முஸ்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு எங்களுடைய காணொலிகளை பகிர்ந்து கொள்ளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.